வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிற இடம் மன்னார் மாவட்டத்தில் உள்ள கழுதையும் குதிரை இனத்தையும் சேர்ந்த கோவர் கழுதையை நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். யாராவது எங்களை சேனலுக்கு புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கவும், மிகவும் உபயோகப்படும். என்னென்னு கேட்டால் நாங்கள் இப்போ போகிற பாதையில் தான் இருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற பாதையிலிருந்து இப்போ நியாயமான தூரம் அது போக போக வேண்டிய இருக்குது. அந்த பாதையை நாங்கள் உங்களுக்கு வேண்டி காட்டுறோம். அடுத்து என்னென்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குலாம் இருக்குது. அது வந்து ஆறாவது ஒரு ஆள் தான் கட்டி போடுவாங்க. அந்த குறிப்பிட்ட அதான் குறிப்பிட்ட நபர் மட்டும், அதாவது இந்த வளர்க்குற நபர் மட்டும்தான் அதுக்கு கட்டி போடலாம். அவர் வளர்த்து கொண்டு இருக்கிறார். இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு கழுதை ஒரு குதிரை தான் நிற்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு அறிவித்தல் வந்தது. போர் கழு கோவர் கழுதை. அதை நாங்கள் வீடியோவாக எடுக்க போகிறோம். பாருங்கள். அடுத்தது ரெண்டு மூணு நாளாக என்ற வீடியோ வந்து பேட்டிக்குள்ளே நிற்கும் போது வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடலாம் போயிட்டுது. மன்னிக்கணும். என்னென்னு கேட்டால் நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில், கவரேஜ் பிரச்சனைகளுக்கு மத்தியில் நான் அதை அப்லோட் பண்ணல. அதனால் ஆகையினால் இனி வரும் வீடியோக்கள் உங்களுக்கு ஒரு சிறந்த முறையில் நான் உங்களுக்கு நான் வந்து சேர்ப்பேன்னு உறுதியளிக்கிறேன். அடுத்தது இதுக்கு மேல் அதிகமாக நாங்கள் எந்தெந்த வீடியோலாம் எடுக்கப்பட்டிருக்கோ அந்தந்த வீடியோலாம் நாங்கள் இனி கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் இப்போ இப்போ நாளைக்கு ஒரு வீடியோ வரும். இனி அடுத்த அடுத்த கட்டத்தில் வந்து வீடியோ வந்து இனி பேட்டிக்குலர்லேருந்து தான் நான் போட போகிறேன். ஏன்னு சொன்னால் பேட்டிக்குலர் வந்து மெயின் ஏரியாவை தான் நான் கவர் பண்ண போகிறேன். யாராவது அங்கே யாரும் தொடர்பு கொள்ள விரும்பினால் என்னோட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஏன்னு கேட்டால் அப்படியான கட்டத்தில் இப்போ அங்கே அங்கே தான் நாங்கள் வழிக்கிட போகிறோம். ஒரு ரெண்டு மூணு பேர் போகிறோம். தொடர்புகளுக்கு என் நம்பரை நான் கீழே இது செய்கிறேன். யாராவது சந்திக்கணும்னு நினச்சா சந்திக்கலாம். நன்றி. சரி, நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்த உடனே முதல்ல அது போர்டுகள் ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல மேயுது, அதை தான் பார்க்க வந்திருக்கிறோம். அதோட நாங்கள் அந்த இடத்த போய் பார்த்துட்டு அப்படியே கழுதை நம்ம கழுதையின் குதிரை இனத்தையும் சேர்ந்த மாதிரி இருக்கிற அந்த இடத்தையும் பார்த்துட்டு கொஞ்சம் திரும்புவோம். என்னென்னு கேட்டால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நேற்று முந்தின நாள்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு கிளைமேட் இருந்தது. வெயிலோட சம்மந்தப்பட்ட கிளைமேட் இருந்தது. அந்த கிளைமேட்டோட சேர்த்து இரவு நேற்று இரவிலிருந்து கிட்டத்தட்ட இருள் கட்டி கிடந்தது வானம். விடிய விடிய சாமம் போல் பலத்த மழை, பலத்த மழையோடு சேர்த்து இப்போ கடும் வெயில். இப்படி ஒவ்வொரு த ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு கிளைமேட் மாறிக்கிட்டு இருக்குது. ஆகையினால இந்த கிளைமேட்டு டக்கான இப்போ நான் நினைக்கிறேன் வெயில் இருக்கிறத பார்த்தா இன்னும் கொஞ்சம் மழை வரும் நினைக்கிறேன். இந்த மழை வந்தால் இனி நிற்க இயலாது. சரி, அந்த மழைக்கு முன்னுக்கு வீட்டை வச்சுறது நல்லா. அதோட அதை பார்த்துட்டாக்குன்னு போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ நாங்கள் இப்போ பார்க்க போகிற பாதையில் நாங்கள் இந்த கோர்க்கழுதையை பார்க்க போகிறோம்னு சொன்னோம்ல, அந்த பாதையில் போய்கொண்டிருக்குள்ள பாருங்கள், திடீர்ண்டாப்புல வானம் இருட்டாயிட்டு. ஆனால் இன்னும் இரவாகையில். இப்போ நேரம் வந்து நாலே கால். நாலே காலாக இருக்கும்போது இந்த இருட்டு வந்துட்டுது. பாருங்கள், இதுதான் போகிற பாதை. இந்த பாதையெல்லாம் போய்கொண்டிருக்கணும். நாங்கள் போகிறதுக்கு போய் வந்து இப்போ வந்துட்டுருக்குறோம். இப்போ நாங்கள் போயிட்டு போய் பார்த்துட்டோம், வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக இருட்டாயிட்டுது. இதுதான் இப்போ இருக்கிற சூழ்நிலை. ஆனால் திடீர்ண்டாப்புல இருட்டாகுது, திடீர்ண்டாப்புல வெளிச்சமாகுது. இதனால் இப்போ திடீர்னு எங்கேயோ ஒரு பயணம் போகிறோன்னு சொன்னால் கூட நாங்கள் எங்களால் பயணம் போயிடலாம் இருக்கும். ஏண்டா ம மழைக்கு பயம், வெயிலுக்கும் பயம், மழைக்கும் பயம், ரெண்டுக்கும் பயம். இப்போ இருக்கிற சூழ்நிலை அப்படித்தானே. மழையோடு சேர்ந்து வெயில் வாரதால் எல்லாத்துக்கும் பயமாக தான் இருக்கும். அப்போ எங்களுக்கு இது ஒரு ஒரு அதிசயமாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்த பாதை இப்போ கடற்கரை பாதை. கடற்கரையை பாருங்கள், எவ்வளோ சீற்றமாக இருக்குன்னு பாருங்கள். அப்போ அள்ளி எறியுது கடலுண்ட சீற்றம். இப்போ பாருங்கள், நாங்கள் கடற்கரைக்கு வந்துட்டோம். கடற்கரையில் பாருங்கள், நல்ல அலை கூட இருக்குது. என்று கேட்டால் அலையின் சத்தம் கூட இருக்குது. அதனால் பாருங்கள், நாங்கள் வந்த பாதையில் கடலுண்ட அலையை பாருங்கள். போகும்போது நார்மலாக இருந்து இந்த இருட்டாகும் போது, அதாவது இந்த அதான் மழை இந்த இருள் கட்டும்போது அலைன்ற சத்தம் வந்து கூட இருக்குது. பாருங்கள், அதை காட்டுறோம் பாருங்கள் அப்படின்ட்டு. போகும்போது சும்மா நார்மலாக இருந்து இப்போ பாருங்கள் சரியான அலையாக இருக்குது.
பாருங்க அலைய பாருங்க எப்படி இருக்காண்டு. அலைன்ற சீற்றம் கூட இருக்கு. ஆனால் இப்போ சரியா நாலரை நாலே கால் இருக்கும். இதுதான் டைம் நாங்கள் வந்த பாதையில். பாருங்க எப்படி இருக்குண்டு. அலையும் கூட இருக்குது. ஆனால் இருட்டும் ஆயிட்டுது, டக்குன்னு இருட்டு ஆயிட்டுது. இருட்டான மறுபுறத்தை காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க இருட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. மேலே பாருங்க கரண்ட் இருக்கு இருட்டு. ஆனால் டைம் இப்போ நாலரை நாலே கால் இதுதான் டைம். இதுக்குள்ளே இருட்டு ஆயிடுது. என்ன நடக்குன்னு தெரியல. இது இந்த காலநிலை இந்த வேறுபாடு தான் நினைக்கிறேன். இது குயிக்காக இருட்டு ஆயிட்டுது. ஆனால் இப்படி இருக்கும்போது சில விஷயங்கள் நடக்கிறது கூட தான். மழையும் பெய்யும், புயலும் அடிக்கும், அப்படி ஒன்று இருக்கு. பாருங்க, இது பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அலைய பாருங்க, வேற கரண்ட் இருக்கால ஏன்னா கிட்ட உள்ள போயிடாம இருக்குது. நம்ம கொஞ்சம் கடல் கண்டாலே பயம்தான். பாருங்க சும்மாவே அலை அள்ளி அடிச்சுன்னு இருக்குது, அகோரமா இருக்குது அலை. அப்படியான நிலைமையில இருக்குது. ஆனா நாங்கள் நாங்கள் நினைச்ச மாதிரி இல்லை. நாங்கள் வந்த நாங்கள் வரைக்குள்ள ஒரு அலைன்ற சத்தமே இல்லாமல் அமைதியாக கிடந்தது. இப்போ அலை கூட இருக்குது. அப்படியே பாருங்க இருக்கு பாருங்க. பாருங்க வானத்தை பாருங்க எப்படி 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 கருத்து இருக்குண்டு. ஆனால் டைம் இருக்கு, இன்னும் இரவாகிறது டைம் இருக்கு. ஆனால் கருத்துட்டு டக்குன்ட்டு இதுதான் பிரச்சனை. பாருங்க எவ்வளோ தூரம் கருத்து இருக்குன்னு. வானம் கருத்து இருக்குது, செமையாக கருத்து இருக்குது. இஞ்சால வேறு கடலுடைய அலை அலை வந்து கூட இருக்குது. இப்படித்தான் பாருங்க எல்லா நிலைமையும் மாறுது. இப்போ வர வர மாற மாற தான் தெரியும். லைட்டை வேண்டாம் போட்டுக்காரேன். ஆ பாருங்க ஏதாச்சும் தெரியுதா? தெரியலை. இதுதான் உண்மையான விஷயம். ஆ பாருங்க எப்படி இருக்குன்னு. கரு கரு கருத்து இருக்கு. இந்த வானம் வானத்து நிற நிறமே மாறிட்டு கடும் இருட்டாக போயிட்டு. அதே மாதிரி நினைக்கிறேன் இரவைக்கு கடும் மழைகள் பெய்ய பெய்ய கூடும்னு நினைக்கிறேன் இதில்.